ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா யோகி பாபு நடிப்பில் உருவாகியுள்ள BOAT படத்தின் ட்ரைலரை படக்குழு வெளியிட்டிருக்கிறத பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இயக்குனர் சிம்பு தேவன் இயக்கத்தில் நடிகர் யோகி பாபு தற்போது நடித்துள்ள படம் தாங்க BOAT. தமிழ் சினிமாவில் அதிகப்படியான ரசிகர்களை கொண்டு மக்களிடையே ஃபேவரட் காமெடி நடிகனாக வலம் வருபவர் தாங்க யோகி பாபு. ஆரம்பத்திலேயே காமெடியான நடிகனாக வலம் வந்த யோகி பாபு அதன் பின்பு படத்தின் கதாநாயகனாக தாங்க நடிச்சிருந்தார். இந்த படத்தில் யோகி பாபுவுடன் எம் எஸ் பாஸ்கர், கௌரி கிஷன், சின்னி ஜெயந்தா, மதுமிதா ஆகியோர் நடித்துள்ளனர். இந்த படத்தில் ஜப்பான் இசை ஜிப்ரான் இசையமைத்துள்ளார். வருகின்ற ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதி இந்த படம் வெளியாக உள்ளது தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில படத்தின் ட்ரைலரை படக்குழு தற்போது வெளியிட்டிருக்காங்க. படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு நடைபெறுவதை போன்று காட்டப்பட்டுள்ளது. ஒரு போ ஒரு போட்டில் இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் என மூன்று மதத்தினரும் நடுக்கடலில் மாட்டிக்கொண்டது போலவும் அவர்களில் ஒரு ஆங்கிலேய அதிகாரி இருப்பது போன்று காட்டப்படுகிறது. சுதந்திரத்திற்கு முந்தைய மன் அந் மற்றும் அந்த காலகட்டத்தை நடைபெற்ற நிகழ்வுகளை காமெடியாக கலந்து பேசுகிறார். இது போன்ற இணையதளத்தில் கவனம் ஈர்த்து வருகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.